இருந்து வர்றீங்க?
வணக்கம். நாங்கள் ஸ்ரீலங்காவை பூர்வீகமாக கொண்டு நாங்கள் பிரான்ஸில் வசிக்கிறோம்
ஸ்ரீலங்காவில இருந்து பிரான்ஸ்ல இருந்து வர்றீங்க.
வசிக்கிறோம்
ஓ,
பிறந்த இடம் வந்து ஸ்ரீலங்கா, இப்ப வாழ்றதெல்லாம் வந்து பிரான்ஸ்.
பிரான்ஸ்.
பிரான்ஸ். கேப்டன் சாரை எதுக்காண்டி பிடிக்கும்?
அவங்க மூவிஸ் அதிகமா பார்ப்பாங்க. அங்க வெளிநாட்டுல இருந்தாலும் அவங்களோட மூவிஸ், அவங்க அவங்களோட கேரக்டர் எல்லாருக்கும் நல்லது செய்யணும்.
அவருடைய மூவிஸ் மட்டுமன்றி இல்லை, அவருடைய நடவடிக்கை நல்லது பண்ணது எல்லாமே எல்லாமே தெரியும் எங்களுக்கு.
மூவிஸ் மட்டும் இல்லை, அவர் வந்து
ஆ
எங்களுக்கு
எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறோம். நேரடியாக பார்க்க முடியல அவரை. அதனால அவங்க வந்து வேறு வேலையா வந்ததால மெயினா இதை பார்க்கணும், தலைவரை பார்க்கணும்னு சொல்லி கேப்டன் பார்க்கத்தான் நீங்க வந்திருக்காங்க.
ஈழத்தமிழர்கள் தாக்கப்பட்டதாலும் அவர் மேல உள்ள பிரபாகரன் மேல உள்ள பற்றாலும் அவர் பையனுக்கே வந்து பிரபாகரன் பேர்
ம்
பிரபாகரன் அது அதுலதான் அவரை அவரை பிடிச்சதும் அதுலதான் அவர் அந்த பிறந்த நாளை கொண்டாடாமல் எங்களுக்காக தன்னை இதை அர்ப்பணிச்சதுக்காக எங்களுக்கு அவர்ல பிரபாகரனுக்கு அடுத்தது தல விஜயகாந்த் தான் எங்களுக்கு பிடிக்கும்.
வச்சிருக்கிறாரு. அதை பத்தி என்ன? கண்டிப்பாக ஆஹ் ஏழைகளுக்கு அவ
கண்டிப்பா விஜயகாந்த் இருந்திருந்தால் எங்களுக்கு ஏதோ ஒரு இதுல தமிழருக்கு ஒரு இது இது கிடைச்சிருக்கும், எங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு.
ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கும், அவருக்கு சான்ஸ் கிடைக்காம போச்சு.
போயிடுச்சு.
இருந்திருந்தா நாடும் நல்லா இருந்திருக்கும், மக்களுக்கும் ரொம்ப நல்ல சலுகை கிடைச்சிருக்கும். அவருடைய காலம் முடிஞ்சு போச்சு.
ம்,
விஜயகாந்த ஒருக்கா முதல்வராக்கி பார்த்திருந்தால் இன்றைக்கு எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது.
சந்தோஷமா இருக்கும்
அதுதான் எங்களுக்கு கவலை. அதே போல தலைவரையும் அங்க பிரபாகரனையும் ஆட்சி கொடுத்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும்.
கண்டிப்பா. நடிகர்கள்லயே இவ்வளவு நடிகர்கள் இருக்கும்போது ஏன் அவரை மட்டும் உங்களுக்கு
எங்களுக்கு நாங்க எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தனா அண்டையில இருந்து இந்த இன்று வரையும் எனக்கு விஜயகாந்தை தான் பிடிக்கும்.
பிடிக்கும்?
அவர் எல்லா படம் படத்துலையும் வந்து சம்பாதிக்கணும்னு நடிக்கல,
எல்லா படமும் அவரையே தான் நாங்கள் பார்க்கல விரும்புவோம்.
யா, கண்டிப்பா
மக்களுக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லணும்னு நடிப்பார்.
கண்டிப்பா.
அதனாலதான் ரொம்ப பேருக்கு பிடிச்சது.
ஆ,
எங்களுக்கு அதேதான்.
எங்களே பிடிக்கும்.
இன்றைய காலகட்டத்துல சினிமா நடிகர்களா இருக்கட்டும், அரசியல்வாதிகளா இருக்கட்டும், சம்பாரிச்சு சொத்து சேர்க்கணுன்ற இதுல தான் சொத்தவே இன்னைக்கு ஊர் மக்களுக்காண்டி அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கு.
ம் ம் ஆ எத்தனையோ கோடி கொடு, அவருடைய சொந்த பணம் கொடுத்துருக்கார். எல்லாமே தெரியும். அவருடைய ஸ்டோரி எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
இன்னைக்கு வரைக்கும் வந்தவங்களுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இது பண்றாங்களே, அது என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம்.
ஆஹ்
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
அவங்க சாப்பிட்ற சாப்பாடை தான் இன்ன வரைக்குமே அவங்க ஷூட்டிங்ல இருக்கும்போது அவங்க என்ன சாப்பாடு சாப்பிட்றாங்களோ அந்த சாப்பாடு தான் எல்லா ப்ரொடியூசர்ல இருந்து எல்லாத்துக்குமே அந்த சாப்பாடு தான். அவங்க கீழே.
ம் எல்லாம் கேள்விப்பட்டுக்கிறாங்க. இங்க இல்லாட்டி கூட அவரை பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறோம்.
கண்டிப்பா. அவர் அரசியல்ல இருந்ததை பிடிச்சதா இல்ல நடிக்கும் போது பிடிச்சதா உங்களுக்கு அவரு?
அவர் அரசியலுக்கு இன்னும் ரொம்ப
அரசியலுக்கு வந்திருந்தா கொஞ்சம் எல்லா ஏழை எளிய மக்கள் எல்லாம் கொஞ்சம் நல்ல முறையில வந்திருப்பாங்க.
ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
ம்,
இப்ப ரொம்பவே ஏழை எளிய மக்கள்
எங்களுக்கு ஆசை என்னென்றால் அவர் இருக்கா முதல்வராக வந்திருக்க வேணும் என்றுதான் ஆசை. பிரபாகரனா மாதிரி
முதலமைச்சரா வந்திருந்தா நாடு சுத்தமா இருக்கும் கண்டிப்பா. எந்த அவர் காசுக்கு ஆசைப்பட்டவர் இல்லை.
கண்டிப்பா.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் எல்லாருமே ரொம்ப பேர் ஆசைப்பட்டது, அது நடக்காம போச்சு.
இவ்வளவு நாட்டுல நீங்க அங்க இருந்து பிரான்ஸ்ல இருந்து நீங்க இங்க வந்திருக்கீங்க. அவரு இறந்துட்டாருன்னே உங்க மனநிலை எப்படி இருக்கும்?
சரியா கவலைப்பட்டாங்க.
ரொம்ப அழுது, இப்பயே ரொம்ப அழுதுட்டார்.
ஆனா எங்களுக்கு
அவருக்கு பதட்டமா இருக்குது. அவருக்கு அவர்
ம்.
அங்க வரையில்லாத கட்டத்துல தான் நாங்கள் இங்க வந்தவற்றை இதுக்கு.
ரொம்ப ரசிகர்.
ஆனா நே நேரடி உறவு எல்லாம் சகலதுமே பார்த்து கொண்டு தான் இருந்தாங்க. அடக்கம் செய்ய மட்டும் பார்த்து கொண்டு இருந்தாங்க. அவருக்காக ஒரு இடம் கொடுக்கையில அவர் அவற்றை இடத்துல அவர் அடக்கம் செய்தது இன்னும் எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. மற்றது நான் நான் மட்டுமில்லை, இந்த பிள்ளைகள் எல்லாரும் அவரில் தான் பற்று. தலைவருக்கு அடுத்தது விஜயாவை தான் நாங்கள் தலைவராக நினைக்கிறோம்.
எத்தனையோ நடிகர்கள் அரசியல்வாதிகள் இருக்காங்க, அவங்களுக்குள்ள சமாதிகள் வந்து அது வேற மாதிரி இருந்தாலும் நம்ம கேப்டனுக்காண்டி இவங்க கோயில் கட்டியிருக்காங்களே, அதை பத்தி நீங்க என்ன?
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
கட்டு கண்டிப்பா கட்டணும். யார் யாருக்கோ தேவையில்லாம கட்டுறதுக்கு இவருக்கு கட்டலாம்.
தேவையில்லாம கட்டினாங்க
இவர் அரசியலுக்கு வந்தாலும் சரி வராம இருக்கும் போதே இவர் சொந்த பணத்தை மக்களுக்காக கொடுத்திருக்காரு.
வராட்டிலும் சரி.
இப்ப அதுலயே அவருடைய குணம் நமக்கு தெரியுது. அவர் எப்பேற்பட்ட பணத்துக்கு ஆசைப்பட்டவரா இருந்திருந்தா ஜெயலலிதா அப்ப சில டீலிங் பண்ணும்போது போய் சேர்ந்திருப்பாரு, பணத்தை வாங்கியிருப்பாரு, எப்படியோ வாழ்ந்திருப்பாரு. அது எல்லாருக்குமே தெரியும். சோ அது நம்ம எங்களுக்கு தெரியும். அதை பொறுத்தவரை அவர் அவருடைய காலம் முடிஞ்சு போச்சு. இருந்திருந்தா இந்த நாடு வேற லெவல்ல போயிருக்கும் ஒரு நம்பிக்கை. அதுதான் முடிஞ்சு போச்சு. அது என்ன பண்றது இனி அவர் இடத்துக்கு பார்ப்போம்.
இன்னைக்கு
அவர் இடத்துக்கு இப்ப யாரும் எதிர்பார்க்கிற மாதிரி இல்ல.
இன்னைக்கு
பையனுக்கு பையனு கூட கொஞ்சம் சான்ஸ் கொடுத்துருக்கலாம்.
ஆ
அதுவும் மக்கள் மக்கள்னு சொல்ல முடியாது.
ஆஹ் அது நாங்களும் இப்ப இப்ப தேர்தலில் விழுப்புரம்ல இதை கேட்க விஜய் பிரபாகரன் தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணினோம். அதுலேயும் இது செய்து அவ அவரை தோற்கடிச்சிட்டாங்க. அதுவும் எங்களுக்கு சரியான கவலை, உண்மையிலே கவலை.
இல்ல தோக்கடிச்சதை போக அரசியல் அவங்க பவரை யூஸ் பண்ணி தோக்கடிச்சுட்டாங்க. ஆனா மக்கள் கண்டிப்பா ஓட்டு போட்டிருப்பாங்க, அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
கண்டிப்பா இருக்கு.
அவ நின்ன இடத்துல கண்டிப்பா ஜெயிச்சிருப்பாரு
அப்ப நீங்க வந்து எண்ணிக்கையில வந்து எதுவும் குளறுபடின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. அது அப்பதான் தெரிஞ்சு போச்சு கேப்டனுக்காக ஓட்டு விழுந்திருக்கு.
கண்டிப்பா குளறுபடி. அதுல என்ன என்ன மாதிரி நடிகர் என்ன மாதிரி நடிகர் கேட்டவ, ஆனா அவரை விட நாங்க விஜய் பிரபாகரன் தான் சப்போர்ட் பண்ணி தான் நாங்கள். ஆனா அதுல சரியான இது நாங்க அந்த தேர்தலை நேரடியாகவே பார்த்து கொண்டிருந்தோம்.
கண்டிப்பா.
கண்டிப்பா உண்மையாலே அதுல எங்களுக்கு சரியான கவலை.
ஏண்டா அர அரசியலுக்குள்ள உள்ள பையனோ கேப்டன் இடத்துல பையன் நுழைஞ்சிட்டா கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும்.
அதுக்கு பிறகுதான் நாங்க விழிக்கிட்டு நாங்க வருவோம்.
அதுக்காக ஜெயிக்க விடல. இது வந்து மக்கள் முடிவு
ஆஹ்
மக்கள்
இல்ல, அரசியல்வாதிங்க பண்ண முடிவு.
ஆ. ஆக மொத்தம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சது கேப்டன் பையன் ஜெயிச்சிட்டார்.
ஜெயிச்சுட்டா கண்டிப்பா
ஜெயிச்சுட்டாருன்னு தான் தெரியும். நாங்கள் பிரான்ஸ்ல முழு பேரும் கேப்டன் மகன் ஜெயிச்சாருன்னு தான் எல்லாரும் எங்களுக்கு போன் பண்ணி சொல்லி கொண்டிருந்தாங்க. ஜெயிச்சுட்டா ஜெயிச்சுட்டாரு. எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேலதுன்னு சொன்னார், ஜெயிச்சுட்டா ஜெயிச்சுட்டாரு. கடைசி நேரம் அதை நாங்கள் தாங்க முடியாம போயிட்டோம். அவர் எவ்வளவு தாங்க முடியாம இருந்தாலும் அதை விட நாங்க தாங்க முடியாம
நம்பிக்கை நம்பிக்கை இருந்தா அவருடைய இறப்புக்கு நீங்க பாத்துக்கலாம். எம்ஜிஆர் எனக்கு தெரிஞ்சதா எம்ஜிஆர் கூட அவ்வளவு வரலன்னு நான் நான் பார்க்கல.
எம்ஜிஆருக்கு அடுத்து ஆ வரல. கண்டிப்பா
அவருக்கு அவரை விட அதிகமா வந்து நம்ம கேப்டனுக்கு தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது எங்களுடைய கணிப்பு. ஆனா ஒரு கணிப்பு இருக்கும், அவங்க என்ன சொல்றாங்கன்னு தெரியாது.
ஆ
எங்க கணிப்பை பொறுத்தவரை இந்த கூட்டத்தை நான் இது வரைக்கும் எனக்கு ஐம்பது வயசு ஆகுது, இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. ராஜீவ் காந்தி செத்தது பார்த்திருக்கிறேன் எத்தனையோ பேரு. ஆனா நம்ம கேப்டன் செத்த கூட்டத்தை நான் இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தது. ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா.
ம்
இப்ப இவங்களுக்கு இங்க தான் சொந்த ஊர்ல வைக்காம சென்னையில வந்து கோயில் கட்டி இருக்கிறாங்களே, அடக்கம் பண்ணும்போது கூட தான் சொந்த ஊர்ல அவங்கவுங்க நினைச்சு பண்ணுவாங்க.
ம்
ஆனா இங்க சென்னையில வச்சிருக்கிறாங்க.
ம்
அதை பத்தி நீங்க என்ன?
அவர் சொந்த ஊரா நினைச்சதே சென்னையை தான்.
கண்டிப்பா
என்னது நாங்க இங்க வச்சதுல நல்லா மகிழ்ச்சி அடைகிறோம்.
அந்த சொந்த ஊருன்னு நினைச்சதே எல்லா மக்களும் நல்லா இருக்குன்னு நினைச்சது சென்னையில தான்.
தமிழராகிய நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஏனென்றால் நாங்கள் சொந்த ஊருக்கு அவரை தேடி எங்கள் தமிழர் வந்தா போயிடும்.
வர முடியாது.
அப்படியும் சென்னைக்கு எல்லாரும் வருவார். அந்த நேரம் சகல பேரும் வந்துட்டு தான் வரையும். எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாரதி எல்லாரும் சகல பேரும் வரையும்.
ஒரு பொதுவான இடத்துல வச்சா தான் வந்து அது எல்லாருக்குமே பொதுவா இருக்கும்.
பொதுவா இருக்கு.
ஓகே தான்.
இப்ப நீங்க உங்க பிரான்ஸ்லயோ ஸ்லோன்லயோ நீங்க கோயில் கட்டுறதுக்கு ஏதாவது இது அங்க முயற்சி இருக்கா?
கண்டிப்பா
அப்படி ஒரு சூழ்நிலை
வாய்ப்புகள் இருக்கா?
அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் அதுக்கு முதலிடமா நாங்கள் நிற்போம்.
வந்துட்டா பார்க்கலாம். கண்டிப்பா அப்படி சூழ்நிலை ம் கண்டிப்பா சூழ்நிலை அப்படி அமைஞ்சிச்சுன்னா அவங்க சொன்ன மாதிரி முன்னாடி நாங்க இருப்போம்
நாங்கள் நாங்கள் முன்னுக்கு நிற்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா.
நாங்கள் பிரான்ஸ்லயே அவருக்கு நினைவு அஞ்சலி எல்லாம் செலுத்தி எல்லாம் சகலதும் செய்த நாங்கள் இங்கே மாதிரி பிரான்ஸ்ல செய்த நாங்கள். அதெல்லாம் நீங்கள் அறிஞ்சிருப்பீங்களான்னு நினைக்கிறேன். லாச்சப்பள்ளி அப்படி எல்லாம் செய்த நாங்கள்.
எல்லா நாட்டிலையும் இருந்து வந்து வந்து பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப அவங்களோட குணங்கள் தெரியுது, எவ்வளவு ஏழைகளுக்காண்டி உதவி பண்ணிருப்பாங்க.
ம்
இதை பார்த்துனாச்சும் இருக்க அரசியல்வாதிகளா இருக்கட்டும், நடிகர்களாகட்டும் திருந்துவாங்களா?
ம்
வாய்ப்பே இல்லை.
இருந்தியே ஆகவர். ரெண்டாவது பிரபாகரன் விஜயகாந்த். முதல் பிரபாகரன் எங்களோட தலைவர், அடுத்தது பிரபாகரன் விஜயகாந்த்.
அவர் மேல உள்ள பற்றுனாலதான் தன் பிள்ளைக்கே வந்து தன்
பிரபாகரன்
ஆ
பிரபாகரன் வச்சிருக்கிறாங்க.
வச்சது அது அது எங்களுக்கு என்ன பிடிக்கும்
இந்த பிரபாகரன் வழி வந்து கரெக்டான வழி கேப்டனுக்கு தெரியும். அதனால தான் அவருக்கு அவரை பிடிச்சிருக்கு. ஏன்னா ஒரு காலத்துல வீரப்பன் கூட கேட்டா போல கடைசி நேரத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் பிரபாகரன் என்ன சொன்னாரு, என்னுடைய போராட்டம் வேற, ஓம் போராட்டம் வேற.
கண்டிப்பா.
அதனால தான் அவர் கொஞ்சம் ஒதுங்கி இருந்தார். பட் கேப்டனுக்கு பிடிச்சது வந்து அவர் வழி வந்து கரெக்டான வழி பிரபாகரன், அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் கேப்டன் நம்ம பிடிக்கிறதுக்கு காரணம்.
அவரு இருக்கும் போதும் சரி, இப்ப இறக்கும் போதும் சரி, வந்தவங்களுக்கு சாப்பாடு இன்னைக்கு வரைக்கும் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே.
ம்.
இன்னைக்கு காலகட்டத்துல வந்து ஒரு நாள் போடுவாங்க, ரெண்டு நாள் போடுவாங்க, இன்னைக்கு வரைக்கும் தானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அதை பத்தி
ஆமா, அதெல்லாம் வந்து பெரிய விஷயம். அது எல்லாரும் ஒரு அரசாங்கத்தாலேயே முடியாது.
முடியாது.
கொஞ்ச நாளைக்கு பேருக்காக பண்ணுவாங்க, அதுக்கு தூக்கி போட்டுருவாங்க. ஆனா இதெல்லாம் வந்து இதெல்லாம் சொல்ற அளவுக்கு நாங்க பெரிய ஆளுங்க இல்ல. ஆனா ரொம்ப சந்தோஷம். ரொம்ப பேர் ஹெல்ப் பண்ணணும், உதவி பண்ணணும்.
நீங்க இந்த கோயிலுக்குள்ள வந்தோடனே பாத்திருப்பீங்களா, பாத்தீங்களா இதுக்காண்டி எவ்வளவு கூட்டங்கள் வந்திருக்கிறாங்க, ஒரு நம்பிக்கையா வர்றாங்க பாருங்க, இந்த டயத்துக்கு போனா இங்க சாப்பாடு இருக்கும் அப்படின்னு.
நான் இது கண்டிப்பா ஆஹ் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
எங்களுக்கு வரும்போதே இவற்றை இடத்துக்கு கால் மிதிக்க அதுல பாதணியை கலட்டிட்டு வரணும் போலே இருக்கு. நாங்கள் வந்த உடனேயும் இந்தியாவுக்கு வந்த உடனேயும் வந்து நாங்கள் நாளைக்கு திரும்பி போக போறோம்.
ம்
அதுக்கிடையிலே மறுக்கா வந்துட்டு போகணும் தான் இப்ப வந்திருக்கோம்.
நாளைக்கு பாய நாளைக்கு
கண்டிப்பா.
நாங்கள் முதலும் வந்து நாங்கள் வந்த உடனேயும் இங்க வந்துட்டு தான் போனாங்க.
பயணம், அதுக்காக தான் இன்னைக்கு மெயினாக வந்து
இப்போ எங்களை வக்கான்ஸ் முடிஞ்சது திரும்பி போக போறோம். நான் நாளைக்கு ஏறுறோம் நைட்டு நைட்டு அப்போதுக்கு வந்துட்டு போக மட்டும் பிள்ளைகள் கேட்டபடியாக கூப்பிடுவோம்.
இந்த
இப்ப நிறைய பேர் குலதெய்வம் மாதிரி இதை பாக்குறாங்களே, அதை
நாங்களும் அப்படித்தான் பார்க்கோம்.
கண்டிப்பா இந்த பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா
ரொம்ப பேர் வாழ்க்கை கொடுத்துருக்காரு. கடவுள் தான் கொடுக்கணும் இல்ல, கடவுள் நேரம் வர மாட்டாரு.
கண்டிப்பா.
கடவுள் வந்து வேற யாரோ ஒரு உருவத்துல இப்ப வந்து கப்ட உருவத்துல வந்திருக்காரு, அவ்வளவுதான். நம்மளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். சோ இந்த தொண்டு தொடர்ந்து போக மக்களோட உதவி, பெரிய பெரிய ஆளுங்களோட உதவி, நம்மளால முடிஞ்ச உதவி கண்டிப்பா பண்ணுவோம்.
தொடர்ந்து
இப்ப ஒரு நடிகர்கள் வந்து தாம் பிள்ளைகளை வந்து பெரிய ஆடம்பரமா வளர்க்குற காலகட்டத்துல தாம் பையங்க கூட ஒரு எளிமையாவே வளர்த்திருக்கிறாரு, அதை பத்தி
அருமையா அவரை பார்த்து தான் நாங்களும் எங்களோட பிள்ளைகளை அப்படியே வளர்த்துருக்கோம்.
அதான்
இப்போ விஜயகாந்த் என்ன செய்கிறாரோ அதே மாதிரி தான் நாங்களும் நான் எங்களை பிரான்ஸ்லையும் நா நாலு பேருக்கு கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்து இதில் தான் வைக்கிறோம். நாங்கள் அப்படி சொல்லக்கூடாது, அதை சொல்கிறேன். அப்படித்தான் நாங்கள் செய்கிறோம். பிரான்ஸ்ல இருக்கிறோம் பிள்ளைகளை கேட்டு பாருங்க,
நீங்க கூட எவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ரொம்ப பேர் கஷ்டப்பட்டவங்கள பார்த்து சாப்பாடு அது இதுன்னு ரொம்ப உதவி பண்றாங்க.
நிறைய ஹெல்ப்கள் பண்ணி கொண்டு தான் இருக்கோம்.
அவங்களால முடிஞ்ச பண்றாங்க.
ஆனால் நாங்கள் இவரை பார்த்து தான் செய்யணும்.
ம்
கண்டிப்பா
இவற்றை வழியில நாங்கள் போய் கொண்டிருக்கோம்.
கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம், நன்றி.